ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
ஜே.வி.பி அரசாங்கம் முழுமையாக கைப்பற்றுமாக இருந்தால் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலை அது உருவாக்கும். வர இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே காலம் நெருங்கி இருக்கிறது. அந்த வகையிலே ஒட்டுமொத்த வடகிழக்கிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லா இடத்துலையும் போட்டியிடுகிறது. நீதிமன்றம் சென்று அதிலிருந்து நாங்கள் வென்று இந்த போட்டியிலே ப கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை எட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல இடங்களிலே ஆட்சியை கைப்பற்றுகின்ற நிலை வரும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இருந்தாலும் நாங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியாக இந்த தேர்தலிலே மாறுவோம். அவை யாரோடு நாங்கள் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற பிரதானமான ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் கட்சிகளோடு நாங்கள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழலை நிச்சயமாக உருவாக்குவோம். ஏனென்றால் இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் அது இன்னும் ஒரு எங்களுடைய பிரதேசத்திலே பல அழிவுகளை, பல பிளவுகளை, தேசியமே இல்லாது இல்லாது இருக்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை அது உண்டு பண்ணிவிடும். ஆகவே ஒற்றுமையின் காரணமாக இந்த பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை தேர்தலிலே நாங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியாக இருக்கிற போது அது தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். உண்மையிலே நான் நாடாளுமன்றத்திலே இது சம்பந்தமாக பேசியிருந்தேன். ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருந்தேன். யாழ்ப்பாணத்திற்கு பிரதமரும் ஜனாதிபதியும் அடிக்கடி செல்லுகின்ற சூழலை மாற்றுங்கள், பாதிக்கப்பட்ட பிரதேசங்களான வன்னி பிரதேசத்திலே உங்களுடைய கடமைகள், உங்களுடைய வருகைகள் இருக்க வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கையை முன்வைத்தேன். ஆனால் இந்த ஜனாதிபதியும் பிரதமரும் அமைச்சர்களும் தேர்தல் காலங்களிலே தான் எங்களுடைய வன்னி பிரதேசத்துக்கு வருகிறார்கள். குறிப்பாக மன்னாருக்கு வருகிறார்கள். மன்னாருக்கு வருகை தந்து தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த அந்த அர்த்தத்தோடு தாங்கள் தான் செயல் வீரர்கள் என்று சொல்லுகின்ற விடயத்திலே மன்னார் மாவட்டத்திலே கூடுதலான கவனம் செலுத்தப்படுகிறதே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேர்தல் காலங்களில் தான் இவர்கள் இங்கு வருகை தருகின்ற வழக்கமாக இருக்கிறது. அதைவிட முக்கியம் என்னவென்றால் மன்னார் மாவட்டத்திலே இந்த கனிய மண் அகழ்வு அது பிரதானமான விடயமாக இன்றைக்கு பார்க்கப்படுகின்ற ஒரு சூழல். மற்றது காற்றலை மின்சாரம், இதையெல்லாம் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே பல பிரச்சனைகளை எங்களுடைய மக்கள் எதிர்ப்பின் அடிப்படையிலே அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த டிசிசி மீட்டிங்கில் கூட இது நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஜனாதிபதி பிரதமர்களுடைய வருகை என்பது இந்த தங்களுடைய நாட்டின் இந்த எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த இரண்டு விடயங்களையும் கவனத்தில் கொள்ளுகின்ற வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியதாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த தேர்தலிலும், அதாவது எங்களுடைய பிரதேச சபை நகர சபை தேர்தல்கள் எல்லாம் இந்த மண் அகழ்வு, காற்றலை மின்சாரம் போன்றவைகளுக்கு அனுமதி கொடுக்கின்ற அதிகாரங்கள் கொண்டவை. ஆகவே இது ஜேவிபி அரசாங்கம் முழுமையாக கைப்பற்றுமாக இருந்தால் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலை அது உருவாக்கும். ஆகவே இவர்களுடைய வருகை என்பது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான அந்த அடிப்படையிலே இங்கே பிரதேச சபை நகர சபைகளை கைப்பற்றுவதன் ஊடாக தங்களுடைய காரியங்களை செய்து முடிக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இன்றைக்கு மன்னார் மாவட்டத்திலே படை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு சின்ன பிரச்சாரம், சின்ன தேர்தல், ஜனாதிபதி வருகிறார். ஆனால் இவ்வளவு காலமும் ஆறு மாதங்களாகிவிட்டது ஜனாதிபதியின் வருகை வன்னி மாவட்டத்திலே, குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே வருகை இருக்கவில்லை. சுகாதார அமைச்சர் வருவதாக சொன்னார்கள். அவரும் பதினாறாம் தேதி ஏதோ போன மாதம் வரு இருபத்தி ஆறாம் தேதி வருவதாக பாராளுமன்றத்தை வாக்களித்தார், வரவில்லை. எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் பத்தாம் தேதி வருவதாக வாக்களித்தார், வரவில்லை. ஆனால் இப்பொழுது எல்லாரும் வருகை தருவது எங்களுடைய மண்ணை வருமானமாக்குகின்ற, எங்களுடைய காற்றை வருமானமாக்குகின்ற ஒரு செயல்பாட்டிலே கவனம் செலுத்துகின்ற அந்த ரீதியிலே தான் வருகிறார்கள். மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். இந்த பிரதேச சபை நகர சபைகளுக்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போமாக இருந்தால் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய காற்றையும் நாங்கள் இழந்து விடுவோம் என்பதை இச்சந்தர்ப்பத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் இதை கொண்டு வந்து ஆறு மாதமாகி இன்றைக்கு ஒன்றுமே நடைபெறவில்லை. நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் காலங்கள் வருகின்ற போதுதான் கைதுகள் நடைபெறுகிறது. அதுக்கு முதல் எந்த ஒரு நிலைப்பாடுகளும் அரசாங்கம் எடுத்ததாக தெரியவில்லை. இந்த கைதுகள் எல்லாம் வந்து தேர்தலுக்கான ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தாங்கள் கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் எங்களுடைய ஆயர் பெருந்தகை அவர்கள், மல் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இதிலே விடாப்பிடியாக தீர்வு வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு இருந்து வருகின்ற சூழலில் இந்த அரசாங்கமும் பேக்காட்டப் போகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நான் நினைக்கின்றேன் இந்த அமெரிக்கா கூட தன்னுடைய அறிக்கையை வெளியிலே விட்டிருக்கிறது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்கல் சம்பந்தமாக. ஆனால் கூடுதலாக பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் அபிவிருத்தி சம்பந்தமாக, விலைவாசிகள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உப்பின் விலை குறையவில்லை. ஏனைய சாம்ப சாதாரண விலைகள் எல்லாம் அரிசிக்கு இப்படியான தேங்காய்க்கு இப்படியான விலைகள் குறையாத சூழலில் இன்றைக்கு இந்த அரசாங்கம் காலத்தை கழித்து கழித்து கொண்டிருக்கிறது. ஊழல் அற்ற அரசாங்கம் என்று காட்டுகின்ற வகையிலே இந்த கைதுகளை செய்வதாக பூச்சாண்டி காட்டுகிறது. அதைவிட ஒரு விடயம், இந்த பிரதேச சபை நகர சபையிலே எப்படி ஜனாதிபதி தேர்தலிலே அல்லது பாராளுமன்ற தேர்தலிலே இந்த பார் வைத்திருப்பவர்கள், லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் பெரிய அளவிலே பிரச்சாரம் செய்தது. அதை நிறுத்தப் போவதாக சொன்னார்கள். அதை அதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நீதிமன்றம் செல்வதாக சொன்னார்கள். ஆனால் அது நடைபெறவில்லை. ஆனால் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே பேசாலையிலே ஒரு பார் லைசன்ஸ் பார் வைத்திருக்கின்ற ஒரு முதலாளி இந்த பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிடுகிறார். இது எந்த விதத்திலே நியாயம்? இது நாடாளுமன்றத்திலே நான் கேட்டிருந்தேன். அதைவிட மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். எங்களுடைய நானாட்டான் பிரதேச சபையிலே போனஸ் சீட்டிலே ஒரு சிங்களவர் இடம்பெற்றிருக்கிறார். இதெல்லாம் அங்கே நானாட்டான் பிரதேச சபையில் எந்த பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவர்களும் குடும்பம் கூட அங்கே இருக்கவில்லை. ஆனால் ஜேவிபி அரசாங்க இந்த ஜேவிபியினுடைய அரசாங்கம் இந்த சிங்களவர்களை இதிலே உள்ளெடுத்து தங்களுடைய காரியங்களை செய்வதற்காக முனைப்பு காட்டுவதெல்லாம் நான் முதல் சொன்னது போல எங்களுடைய மண் வளத்தை அபகரிக்கின்ற செயல்பாடாக இருக்கிறது. இனிவரும் காலங்களிலே எங்களுடைய மன்னார் மாவட்டம் அழிக்கப்படுகின்ற மாவட்டமாக, இல்லாது போகின்ற மாவட்டமாக அது அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உட்பட ஆறு மாதங்களில் எந்த ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. ஜனாதிபதி பேசுகிறார், இங்கே இருக்கின்ற பிரதமர் பேசுகிறார், பல விடயங்கள். இதைவிட மேலாக எந்த அமைச்சர்களிடமும் சாதாரண பொதுமக்கள் கூட நாங்கள் கூட தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறது. அவருடைய தொலைபேசி இலக்கங்கள், தொலைபேசி வேலை செய்கிறது, ஆனால் அவருடைய பதிலை நாங்கள் காத்து கிடக்க வேண்டியிருக்கிறது. இவர் இதுகள் எல்லாம் இந்த அரசாங்கத்தின் மெத்தன போக்கை காட்டுகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது நியாய நியாயப்படுத்த நியாயம் செயல்படுத்தப்பட வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்திலே நிறுத்தி தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் வலுவாக இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். அரசாங்கம் இனியும் தாமதிக்கக்கூடாது என்பதை இச்சந்தர்ப்பத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.